ஆண்டவர் நம்மோடு கூட நம்முடைய படகுல இருக்கிறாருன்னு இன்னைக்கு ஆண்டவர் நினைவுபடுத்துகின்றார். அவர் நம்முடைய படகுல இருக்கும் பொழுது அமைதலாயிரு, காற்றையும் கடலையும் அவர் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ சத்தம் போடாத. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, மார்க்கு 4வது அதிகாரத்தை பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்து படவின் ஓரத்திலே அவர் படுத்து உறங்கிக் கொண்டிருக்கின்றார். அந்த நேரம் பார்த்து மற்ற படகுகளும் போய் கொண்டிருக்கிறது. அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்று சொல்லி கர்த்தர் கூப்பிட்டு கொண்டு இவங்களெல்லாம் அழைச்சிட்டு போறாரு. போகும்போது காற்று, பலத்த காற்று வீசுகிறது, புயல். அந்த புயலினாலே அலைகள் மோதி மோதி படகுக்குள்ளாக தண்ணீர் வர ஆரம்பிக்கிறது. இதை பார்த்ததுமே சீடர்கள்லாம் பயந்து போய் கலங்கி போய் ஐயரே ஐயரேன்னு எழுப்புறாங்க. இயேசு கிறிஸ்து எழுந்ததுமே, இங்க நாங்க செத்து போறது உங்களுக்கு பிடிக்குதா? நாங்க இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், நீங்க தூங்கிட்டு இருக்கீங்களே என்று சொல்லி அவங்க எழுப்பி அவங்க இந்த புயலை காட்டுறாங்க. ஆண்டவர் என்ன பண்றாருன்னா எழுந்து ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். 4வது அதிகாரம் 39வது வசனத்திலே, அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து, இரையாதே, அமைதலாயிரு, அப்பொழுது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. இது ஏதோ நாய்க்குட்டிய சத்தம் போட்டு கத்தாத அப்படின்னு சொல்றது போல ஆண்டவர் சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானவர். அவர் சொல்றாரு, காற்றை அதட்டி கடலை பார்த்து இரையாதே, அமைதலாயிரு என்று சொன்னதுமே அது அமைதியா மாறிற்று. பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்மை சுற்றி காற்று அடித்துக் கொண்டு இருக்கும் பொழுது அந்த காற்றையும் கடலையும் அந்த புயலையும் பார்க்கும்போது யூஸ்வலா நமக்கு கண்ணு சரியா தெரியாது. இந்த புயல் மத்தியில யார் இது அப்படின்னு. அந்த போல நம்ம சூழ்நிலைகளை பார்க்கும் பொழுது விசுவாசத்திலே கலங்கி போய் அலக்களிக்கப்பட்டவர்களாய் இருக்கும் பொழுது ஆண்டவர் நம்மோடு கூட நம்முடைய படகுல இருக்கிறாருன்னு இன்னைக்கு ஆண்டவர் நினைவுபடுத்துகின்றார். அவர் நம்முடைய படகுல இருக்கும் பொழுது அமைதலாயிரு, காற்றையும் கடலையும் அவர் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ சத்தம் போடாத, என் பிள்ளைகள் படகுல நான் இருக்கேன் என்று சொல்லும் பொழுது அந்த விசுவாசத்தை சொல்லுகிறார். அவர் பார்த்து அவர்களை நோக்கி 40வது வசனத்தை, அவர் அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள், ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமற் போயிற்று என்றார். இன்றைக்கு இதே கேள்வி நம்மை பார்த்து கடவுள் கேட்டா நம்ம என்ன சொல்லுவாங்க? ஏன் இப்படி பயப்படுறீங்க?
நீங்க ஏன் அவிசுவாசமா இருக்கீங்க? விசுவாசத்தோடு இருங்க, நான் இருக்க உங்க படகுல, பயப்படாதீர்கள் என்று சொல்லி இன்றைக்கு நம்மை பார்த்து சொல்லுகின்ற தேவன் அவரிடத்திலே நம்மை தாழ்த்தி, ஆண்டவரே என் புயலின் சூழ்நிலையை நீர் மாற்றும் என்று சொல்லி இயேசுவின் கரத்திலே நம்மை அர்ப்பணித்து நாம் இந்த நாளை மாத்திரமல்ல ஒவ்வொரு நாளையும் துவங்குவோம். தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எங்களை சுற்றி நடக்கின்ற காரியங்கள் புயலை போல அலக்கழித்துக் கொண்டிருக்கின்றது. ஆண்டவரே, சூழ்நிலையை பார்த்து கலங்கி போய்விடுகிறோம். அமைதலாய் இருக்க peace in the midst of storm நீங்க கொடுக்கிறவர் கர்த்தாவே, அந்த அமைதியை எங்களுக்கு கொடுத்து புயலை அதட்டி நீர் எங்களை பாதுகாத்துக் கொள்ளும்படியாக இயேசுவின் கரத்திலே எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.